அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr. M. Kalaivanan. இந்த பகுதியில் முத்திரைகளை நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்கணும்னா linga muthirai. லிங்க முத்திரை வந்து எப்படி வந்து வேலை செய்யணும்னா சுவாச மண்டலத்துக்கு இது சிறப்பான ஒரு முத்திரை. இது எப்படி செயல்முறை விளக்கத்தை பற்றி பார்க்கும்போது ரெண்டு உள்ளங்கையும் இணைச்சிக்கணும். இணைத்து இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டோட கட்டை விரல் வந்து நேராக இருக்கிற மாதிரி பார்க்கணும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது அந்த ரிங்கு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் லிங்க முத்திரை வந்து செய்யணும். இந்த லிங்க முத்திரை செய்ய செய்ய என்ன ஆகும்னா சுவாச மண்டலம் வந்து சிறப்பாக வேலை செய்யும். அப்போ அது ரிலேட்டடாக வரக்கூடிய நோய்கள், அதாவது சளி, வீசிங் பிரச்சனை, ஆஸ்துமா, டிபி போன்ற எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இந்த லிங்க முத்திரை நீங்கள் பண்ணீங்கன்னா நுரையீரல் ரொம்ப பலமானதாக ஆயிடும். இதை எவ்வளோ நேரம் பண்ணலாம்? 15 நிமிஷம் பண்ணணும். ஒரு நாளைக்கு வந்து 3 தடவை பண்ணலாம். இதுக்கு வந்து பிஃபோர் ஃபுட்டு, ஆஃப்டர் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதனால சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு, சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் கழிச்சு, அந்த ஒரு கேப் மட்டும் இருந்துக்கிட்டு பண்ணால் போதும். எப்படி இது வந்து செய்ய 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 எப்படி இது வேலை செய்யணும்னா உடம்புல இருக்க உள்ளுறுப்புகள் எல்லாமே உள்ளங்கையிலையும் உள்ளங்காலையும் போய் முடியுது. அந்த நரம்போட முடிச்சுகள் வந்து அந்த எண்டில் வந்து முடியறதால நம்ம இந்த முத்திரை பண்ணும்போது அது உள்ளுறுப்புகள் வந்து வேலை செய்ய வைக்கிது. அந்த லங்ஸை வந்து அவ்வளோ சூப்பராக வேலை செய்ய வேலை செய்ய நுரையீரலோட வேலை திறன் வந்து அதிகரிக்குது. அதை ரத்தம் வந்து சுத்தப்படக்கூடிய ஆற்றல் வந்து இந்த நுரையீரல் தான் செய்யும், கிட்னி செய்யும். அப்போ நுரையீரல் வந்து நல்லா சிறப்பாக இயங்க இயங்க ரத்தம் வந்து சுத்தமடையும். எல்லா நோய்களுக்கும் அடிப்படையான பிரச்சனை என்னன்னா ரத்தம் வந்து அசுத்தம் அடையிறது தான். அப்போ அந்த நுரையீரல் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாவே ரத்தம் வந்து நல்லா சுத்தமடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து உள்ளே இழுத்து கொடுக்கறது, வெளியில வந்து கார்பன் டை ஆக்சைடு தள்ளுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப சிறப்பாக செய்ய ஆரம்பிக்கும் இந்த லங்ஸ். சுவாசத்துக்கும் மனசுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. சுவாசமும் ஒடுங்க ஒடுங்க மனமும் ஒடுங்கும். அப்போ தவ பயிற்சியிலையும் இந்த லிங்க முத்திரை வச்சுட்டு நம்ம செய்யும் போது மனம் வந்து ஒடுங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். எந்த ஆசனங்கள் செஞ்சிட்டு இருக்கும்போது இதை பண்ணலாம்னா பத்மாசனத்தில் பண்ணலாம், வஜ்ராசனத்தில் பண்ணலாம், ஸ்வஸ்திகாசனம், சித்தாசனம், இந்த மாதிரி ஆசனங்களில் லிங்க முத்திரை வந்து பண்ணலாம். இது வந்து ஒரு நாளைக்கு 3 தடவை பண்ணணும், 15 நிமிஷம் பண்ணணும். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் செய்யுங்க. செய்ய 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 லிங்க முத்திரை வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். முத்திரைகள் வந்து கைகளால் செய்யப்படக்கூடிய ஆசனங்கள் சொல்லுவாங்க. ஒவ்வொரு விரலுக்கும் ஆன்மீக பெயர்கள் உண்டு. கட்டை விரலுக்கு வந்து அங்குசம்னுவாங்க, ஆள்காட்டி விரலுக்கு வந்து தாசானின்னுவாங்க, நடு விரலுக்கு வந்து மத்தியமம்னுவாங்க, மோதிர விரலுக்கு வந்து அனாமிக்கான்வாங்க, சுண்டு விரலுக்கு வந்து கனிஷ்கான்வாங்க. இந்த மாதிரி 5 விதமான சமஸ்கிருத இதுக்கு பெயர்கள் வந்து கொடுத்து இதை வந்து முத்திரைக்கு வந்து பயன்படுத்துறாங்க. முத்திரை செய்ய செய்ய உடலும் ஆரோக்கியமடையும், மனமும் ஆரோக்கியமடையும், ரத்தமும் சுத்தமடையும், நுரையீரலும் பலமடையும். நன்றி, வணக்கம்.